வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது ஹரிபத்தி. தமிழ்நாட்டில் இது vanni maram அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹரிபத்தி நார்த் இந்தியாவில் முக்கியமாக மத்திய பிரதேசம், அதுக்கு மேல இருக்கிற ராஜஸ்தான் பகுதியில் இது உலர் தீவனமாக பயன்படுத்துவாங்க. அதாவது அந்த ஒரு ட்ரை லேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கம்ப்ளீட்டாக வந்து vanni maram தான் இருக்கும். அதை ஒட்டகம், ஆடு, மாடு அனைத்தும் சரி அதை தான் வந்து தீவனமாக சாப்பிட்டுக்குவோம் திறந்த மேய்ச்சலில். ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல அது ஓகேங்க, அது சூட்டபிள். ஆனால் நார்த் இந்தியாவில் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஹரிபத்தியை ட்ரை ஃபாடராக ஃப்ரேம் பண்ணி அதை நிறைய அந்த ட்ரெயின் மூலமாகவும் அதர் பார்சல் சர்வீசஸ்லையும் அவங்க டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பர்டிகுலராக தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்டு பண்ணையில் வந்து, அதாவது இரண்டு இனங்களுக்கும் செம்ம செம்மறியாடு இருந்தாலும் சரி வெள்ளாடு இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பண்ணையிலையும் இருக்கிற அதாவது ஒரு ப்ராப்பராக ஒரு ஷெட்டு ஃப்ரேம் பண்ணி அது ஹை த்ரூபுட்டில் மெயின்டைன் பண்ணுற ஃபார்மர்ஸ், அதாவது நார்மலாக இருக்கிற ஆட்டு பண்ணையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. அதாவது நம்ம ஃபீல்டில் என்ன வகையான அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் கிடைக்குதோ அதை மட்டும் கொடுத்துட்றாங்க. இது கமர்ஷியலாக ஒரு எக்கனாமிக்கலாக போகும்போது இது ஹரிபத்தியை அங்கேருந்து வர வச்சு அதை வந்து கொடுத்து சாப்பிட வச்சு அதில் புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் அதை ஒரு விவசாயிகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது நிறைய மெசேஜ் வந்து அடுத்தடுத்த விவசாய பண்ணையாளர்கள் பார்த்தீங்கன்னா அது மெசேஜ் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ இந்த ஹரிபத்தியை கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்டு பண்ணையாளர்கள் அந்த ஆட்டு பண்ணை இனங்களுக்கு அந்த ஃபார்ம்ல இருக்கிற அந்த பர்டிகுலர் ஸ்பீசிஸுக்கு வந்து நம்ம அதை உலர் தீவனமாக கொடுத்து ஆகணுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேவையில்லைங்க. கொஞ்சம் என்ன என்ன ஒரு விஷயத்தை யோசிக்கணும் அப்படின்னா இங்கே அடர் தீவனமும் சரி, உலர் தீவனம், பசுந்தீவனம், இந்த மூணுமே ஈவனாக நம்மளுக்கு வந்து கிடைச்சிருதுங்க. அதாவது பசுந்தீவனம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கும். அது கமர்ஷியலாக பசுந்தீவனம் எவ்வளோ தேவையோ அதை ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். அது போக அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம உலர் தீவனமும் ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இங்கே இருக்கிற வைக்கோலோ, கள்ளக்கொடி, நரிப்பயிறு, தட்டப்பயிறு இந்த மாதிரியான ட்ரை ஃபாடர்ஸ் மட்டும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிட்டா போதுங்க. இப்போ அங்கேருந்து வரும்போது இது எக்கனாமிக்கலாக டிரான்ஸ்போர்ட்டுக்கே எவ்வளோ செலவாகுதுன்றதை யோசிக்கணும். இப்போ இது நார்த் இந்தியாவில் இருந்து நம்ம ஒரு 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 பக்கத்தில் அதை யூஸ் பண்ணும்போது அதை நம்ம பெருசாக பார்ப்போம். பட் அதில் அந்த அளவுக்கு வந்து புரோட்டீன் அளவு இங்கேயே நம்மளுக்கு அந்த ட்ரை ஃபாடரில் நிறைய இதில் இருக்குல்ல, நிறைய கிராப் ஸ்பீசிஸில் ட்ரை ஃபாடரில் நம்மளுக்கு கிடைச்சிருது. அதனால அங்கே அவங்க அந்த சூழ்நிலைக்கு அதை மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்றதுனால அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவங்க பர்டிகுலராக இருக்கக்கூடிய இனங்கள், கால்நடை இனங்கள் அது சாப்பிட்டு மட்டும் ஆரோக்கியமாகவும் அதிகப்படியான கறவை திறன் மற்றபடி கிடைக்கக்கூடிய அனைத்து எக்கனாமிக்கல் ப்ராஃபிட்டும் அது மூலமாக கிடைச்சிருதுங்க. ஆனால் நமக்கு இங்கே நம்ம பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனத்தை நம்ம எதையோ ஒன்று அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறத மட்டும் கொடுத்தா போதும். இங்கே போதுமான அளவுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் கால்நடைகளுக்கு கிடைச்சிருங்க. அதனால டிரான்ஸ்போர்ட்ல நம்ம அங்கிருந்து இங்க வாங்கி அதை பயன்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா ஏதாவது அந்த ட்ரா ஓன் வெஹிக்கிள் இருக்குது, இல்லை மற்றபடி நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கிடைக்குது, கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னா தாராளமாக அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா vanni maram நிறைய விவசாயிகள் வந்து அதை நடவு பண்ணி அது மூலமா கிடைக்கக்கூடிய அந்த பசுந்தீவனம், இது மர வகை தாங்க, அது மூலமா கிடைக்கக்கூடிய பசுந்தலை இதை பார்த்தீங்க அப்படின்னா அது கால்நடைகளுக்கு கொடுக்கறது உண்டுங்க. இதுல ட்ரை ஃபாடராகவும் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ப்ரூன் பண்ணி அந்த மழைக்காலங்களுக்கு முன்பு அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவாத்து பண்ணிட்டோம்னா திரும்ப அது வந்து ரீக்ரோத் ஆகும். அந்த மாதிரி இந்த மரத்தை ஒரு கவாத்து பண்ணி கீழே இருக்கும்போது அந்த இலையை அது ட்ரை ஆனதுக்கு அப்புறம் ட்ரை ஃபாடராகவும் நம்ம கொடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு பெரிய ஸ்கேல்ல நம்ம ஒரு இடத்துல இருந்து வாங்கி கம்ப்ளீட்டா vanni மரத்தை இந்த ஹரிப்பத்தியை நம்ம கொடுத்து ஆகணும் கால்நடைகளுக்குன்றது எந்த ஒரு அவசியங்களும் கிடையாதுங்க. இந்த பதிவுல நம்ம எதையும் குறையிட்டு நம்ம எதுவும் சொல்லலைங்க. அதாவது இங்க அனைத்து வகையான நமக்கு வளங்களும் இருக்குது. அதனால நம்ம இங்க இருக்கக்கூடிய உலர் தீவனம் அனைத்து வகையான அந்த காம்போசிட்ஸும் கிடைக்குது. அதனால இதுவே போதுமானதா இருக்குங்க. அதனால அவங்க அந்த சூழ்நிலைக்கு அது கண்டிப்பா வந்து கொடுத்தாகணும். இங்க வந்து நமக்கு அதை தாண்டி நிறைய வளங்கள் இருக்குது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பதிவு தாங்க இது. நன்றி.